எல்லாம் கைகூடி வரும். எல்லா தோல்விகளும் ஜெயமாய் மாறும். தோல்விகள் நம் தோற்று போவதற்கு அல்ல, தோல்விகள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஜெயத்திற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழும்பி நிற்பான். உங்களை அழிக்கிறதற்கு சத்துரு முயற்சி எடுத்துட்டே இருக்கிறான். ஏன்னா நீங்க அழிஞ்சீங்கன்னா உங்க தரிசனம் உங்களோட அழிஞ்சிரும். நீங்க சிக்காயிட்டீங்கன்னா நீங்க எதுவுமே பண்ண முடியாது. அதை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறவன் யார் அப்படின்னா பிசாசு. பிசாசு அதனாலதான் உங்களுக்கு முன்னாடி நடக்கிற தோல்வியெல்லாம் காமிச்சு உனக்கு எல்லாமே போச்சு, நீ எல்லாத்துலயுமே ஃபெயிலியர் ஆயிட்ட, நீ நினைச்சது எதுவுமே நடக்காதுன்னு உங்களை ஒவ்வொரு நாளும் அப்படியே நெகட்டிவ்லே கொண்டு போவான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி இல்ல தேவ பிள்ளையே, நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. எல்லாமே உன்னை விட்டு போனாலும் தைரியத்தோடு இருப்பாயானால், மனசை தளர விடாம இருப்பாயானால் சகலத்தையும் உனக்கு திருப்பி தருவேன். நீ அந்த உயர்வை காண்பாய். ஒரு நாள் கர்த்தர் உங்களை அலங்கரிக்கிறத நீங்க பாப்பீங்க.